மோசே லைஃபை பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எதிர்த்து நின்று மோசேயோட வாக்குவாதம் பண்ணா மோசே கர்த்தர் சப்போர்ட்டுக்கு வந்துருவாரு. மோசே ஜனங்கள் அற்பமா என்னன்னா கர்த்தர் மோசேக்காக வழக்காடுவார். மோசேயின் வாழ்க்கையில அவன் சந்தித்த எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார், அற்புதமாய் நடத்தினார். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நடத்த உண்மை இல்லை வருங்க. மோசே வாழ்க்கையில அவன் எந்த அளவுக்கு ஜனங்களால உதாசீனப்படுத்தப்பட்டு அற்பமா எண்ணப்பட்டானோ அந்த அளவு கர்த்தர் மகிமையை உயர்த்தினார். நம்மை அப்படி உயர்த்த கர்த்தர் உண்மை இல்லவர். ஆனா எங்க பிரச்சனைன்னா, இப்ப மோசே வாழ்க்கையில தினந்தோறும் அற்புதங்களை பார்த்தான். நம்ம வாழ்க்கையில அப்படி அற்புதம் என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. இவ்வளவு பெரிய செய்தியை கேட்டுட்டும் இந்த இந்த மோசே போல இந்த பரிசுத்தவான் வாழ்க்கையில அவர் கர்த்தருடைய வல்லமை கண்டது போல நாமும் காண்கிறதாக மாறல அப்படின்னா இந்த செய்தி நமக்கு பிரயோஜனமே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய நேரம் இப்போ உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சில அற்புதங்களால் ருசி பார்க்க முடியுது அப்படின்னு கேட்டா எத்தனை பேர் கை தூக்குவோம்? அதே சமயம் உங்க வாழ்க்கையில எத்தனை பேர் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு சொன்னா எல்லாருமே என்ன செய்திருவோம்? ஒரு பேப்பரை கொடுத்து உங்க பிரச்சனை எல்லாம் எழுதுங்கன்னா நிறைய பேர் அடிஷனல் ஷீட் கேட்போம் இல்ல? அதே ஒரு பேப்பரை கொடுத்து கர்த்தர் செய்த அற்புதங்களை எழுதுங்க அப்படின்னா முதல் பக்கமே ஃபில் ஆகாம யோசிச்சுட்டு கொண்டிருப்போம். ஆனா வேதத்துல பாக்குறோம், மோசே வாழ்க்கையில நாற்பது ஆண்டுகள் தினந்தோறும் அற்புதங்க. மோசே கர்த்தர் சொல்றாரு, போய் அந்த கண்மலை அடிப்பானா, மோசே அடிச்சா தண்ணி வருது, வானத்துல இருந்து மன்னா செங்கடலை பிளக்கிறாரு. எகிப்துல பார்வோன் கண்ணுல விரல விட்டு ஆட்டுறான் மோசே. ஆரம்பத்துல மோசேயை பார்த்து பார்வோன் அற்பமா என்னன்னா, கடைசியில மோசேங்கிற பேரை கேட்டாலே யாருக்கு அடிவயிறு எரி புளி கரைக்குது? பார்வோன். மோசேனால அலறான் பார்வோன். எப்படிங்க அந்த அளவுக்கு மோசே லைஃப் மாறுச்சு? கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். அல்லேலூயா. அப்போ மோசேயோடு கூட அந்த கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா? என் கூட கர்த்தர் இருக்கிறான்னு சொல்றோமா சத்தமா? சில பேர் சந்தேகமாவே இருக்குது, இருக்கிறான்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றதா? என் கூட இருக்கிறாருன்னு நூத்துக்கு நூறு நம்புறோமா? சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா அற்புதம் நடக்கணுமா வேணாவா? அப்ப ஏன் அற்புதம் நடக்கல என்னைக்கா கேட்டிருக்கிறீங்களா? ஏன் என் குடும்ப வாழ்க்கை இப்படியே கிடக்குது, பொருளாதாரத்தில் ஒரு ஆசீர்வாதமே இல்லை, எல்லாம் பொத்தலான பையில போட்டது போல வர்றதும் தெரியல. இன்னைக்கு எத்தனாம் தேதி? இன்னைக்கே புலம்புற கூட்டங்கள் உண்டு. இன்னைக்கே புலம்புற கூட்டங்கள். என்ன செய்வோமோ? ஆண்டு கூட இருந்தாருன்னா ஒன்னாம் தேதி ஒன்று தான், முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒன்று தான். நம்புறோமா? சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
கர்த்தர் கூட இருக்கணும், கர்த்தர் கூட இருக்கணும். இப்போ மோசேயோடு கர்த்தர் இருந்தால் அவன் மகிமையான காரணத்தை பார்த்தான். என்ன காரணம்? ஒரு வா ஒரு காரணம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை வேதத்துல கொடுத்திருக்கிறார். ஆனா எல்லா வாக்குத்தத்தங்களும் சும்மா அள்ளி வீசிட்டு கர்த்தர் போகல. இதை நீ செய்தால் பிரதானமாய் கர்த்தர் கொடுக்கிறது, நான் சொல்லுகிற இந்த வசனப்படி நீ நடக்க கவனமா இருந்தால் இந்த வாக்குத்தத்தமெல்லாம் உன் மேல வந்து பலிக்கும். அப்ப கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம நடக்கும் பொழுதுதான் வாக்குத்தத்தங்கள் என்ன செய்யும் வாழ்க்கையில நிறைவேறும். மோசே எப்படி நடந்தார், அவர் வாழ்க்கையில ஏன் அற்புதம் நடந்துச்சு? நான் எப்படி நடந்தா என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஒருவேளை உங்க பொருளாதாரத்துல நீங்க ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கலாம், உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கலாம். சில பிரச்சனை உங்க வீட்டுக்குள்ள சமாதானமே இல்லை, ஏதாவது ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய மாட்டாரா நீங்க எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு மோசேயை போல அர்ப்பணிக்க போகிறோம். கர்த்தர் நிச்சயம் நமக்கு ஒரு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? மனோவா கேட்ட ஆண்டவரை பார்த்து உம்முடைய பேர் என்னன்னு கேட்ட ஆண்டவர் என்ன சொன்னாரா? என் பேரு அதிசயம். ஒரு அதிசயமானவர், ஒரு அற்புதமானவர். இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்வார். அல்லேலூயா.